Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சார்ந்த பல்வேறு விஷயங்களை இன்று நம்முடன் பேசுவதற்காக அதிமுகவின் ஐடி விங்கை சேர்ந்த Natchiyal Suganthi அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாம். மேம் வணக்கம். மேம் தற்போது பாத்தீங்கன்னா நாளை அதிமுக என்டிஏ கூட்டணி தலைமையிலான ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் வந்து நடைபெற இருக்கு.
வணக்கம்.
கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் வந்து பங்கேற்பார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பொதுக்கூட்டம் தேர்தலுக்கு எவ்வளவு முக்கியமானதாக கருதப்படுது?
என்டிஏ கூட்டணியோடு இன்னைக்கு பல கட்சிகள் வந்து சேர்ந்த பிறகு டிடிவி அண்ட் PMK ரெண்டு பேரும் வந்து சேர்ந்ததுக்கு பிறகு நடத்தப்படுகின்ற ஒரு பெரிய கூட்டம். இதில் ஆல்ரெடி ஐஜேகேலாம் இருக்கிறாங்க. ஸோ இந்த கூட்டணி உருவாகக்கூடாது அப்படின்னு பல பேர் ஆசைப்பட்டாங்க. உருவாகிடும் உருவாகிடும்னு சொல்லி மீடியா வந்து டெய்லியும் ஜோசியக்காரங்க மாதிரி பாஜகவுடன் போய்விடுமா அதிமுக, பாஜக வந்து அதிமுகவை கபலீகரம் செய்து விடுமா, இப்படின்லாம் இந்த வருஷம் 365 நாளில் வந்து நீங்கள் ஒரு 280 நாள் டிபேட் நடத்துகிறீங்கன்னா அந்த 280 நாளில் 250 நாள் வந்து அதிமுக பாஜக இதை பற்றி பேசுவீங்க. அப்புறம் அதிமுக இத்தனை அணிகளாக பிரிந்து விட்டது, அத்தனை அணிகளாக பிரிந்து உள்கட்சி குழப்பம், இதுதான் வந்து தமிழ்நாட்டோட ஒரு பெரிய பிரச்சனை மாதிரியே நீங்கள் பேசிட்டு இருந்தீங்கல்ல. மீடியாவும் திமுக இது ரெண்டும் வந்து அதிமுக பாஜக அதிமுக பாஜகன்னு நீங்கள் பேசி பேசி இன்னைக்கு அந்த கூட்டணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அதே மாதிரி 2021 பாஜக மீது அதிமுக பாஜகவோடு சேர்ந்த போது இருந்த ஒரு அதிருப்தி வந்து இன்னைக்கு மக்கள்கிட்ட இல்லை. ஏன் அப்படின்னீங்கன்னா அந்த 5 வருஷமும் இந்த 5 வருஷம் திமுக கொடுத்த ஆட்சி அப்படிங்கிறது இவர்கள் பரவாயில்லையோன்னு சொல்ற அளவுக்கான ஒரு மிக மோசமான ஒரு ஆட்சியை கொடுத்துட்டாங்க. அதனால இந்த ஒரு அதிருப்தி இருக்குதா அப்படின்றத அதிமுகவும் பலமுறை நாங்களும் சர்வேலாம் எடுத்து பார்த்தோம். ஸோ 2021 இருந்த மாதிரியான ஒரு இது இன்னைக்கு இல்லை. அதனால தான் வந்து இந்த கூட்டம் வந்து பெரிய அளவுக்கு 5 லட்சம் பேரை கூட்டி நடத்தணும் அப்படிங்கிறத என்டிஏ கூட்டணியில் உள்ள எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவு தான் இது. ஸோ அதனால அது வந்து ஒரு பிரம்மாண்டமான கூட்டமா இல்லையாங்கிறத திருப்பி நீங்கள் தானே உட்காந்து பேசுவீங்க. இது பிரம்மாண்டமாக நடந்தது, 5 லட்சம் பேர்த்த கூட்டுறேன்னு சொல்லிட்டு இத்தனை பேர்த்த கூட்டினாங்க அத்தனை பேர்த்த கூட்டினான்னு ஏதோ ஒரு கதையை சொல்ல போறீங்க. ஏன்னா இந்த 5 வருஷம் நீங்கள் வந்து மீடியா வந்து அதிமுகவுக்கு எவ்வளோ தூரம் வந்து ஒரு அதிமுகவோட எதிர்கட்சியாக மீடியாக்கள் தான் செயல்பட்டன. ஸோ அதனால் நாளைக்கு வந்து நீங்கள் என்ன மாதிரி நியூஸ் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த கூட்டம் வந்து சக்ஸஸாக இல்லை ஃபெயிலியராங்கிறத பார்க்கணும். ஃபெயிலியராக இருக்காது நிச்சயமாக, மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சக்ஸஸை அது கொண்டு வரும்.
சனாதனம் குறித்து உதயநிதி அவர்கள் பேசியது தொடர்பாக வழக்கு வந்து தொடரப்பட்டது. இப்ப இன்று வந்து பியூஷ் கோயல் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நேரத்துக்கு வந்து நீதிமன்றமே வந்து உதயநிதிக்கு எதிராக பேசியிருக்கு. அவர் வந்து அமைச்சரவையிலிருந்து வெளியேறணும்னு சொல்லியிருக்காங்க. அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்காங்க. பல்வேறு பாஜகவை சேர்ந்தவர்களும் தொடர்ந்து வந்து சொல்லிட்டே இருக்கும்போது உதயநிதி அவர்களை இந்த சனாதன விஷயத்தில் தேர்தல் சமயத்தில் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது அரசியலுக்காக எடுத்துக்கலாமா, இல்லைன்னா உண்மையாவே அவங்களுடைய நோக்கம் என்ன? பாஜக இந்த விஷயத்தில் உதயநிதியை வந்து ரிசைன் பண்ணணும், அமைச்சரவை விட்டு வெளியேறணும்னு சொல்லக்கூடிய நோக்கம் என்ன?
இது வந்து அரசியலுக்காக தானே, உங்களுக்கு தேர்தலை ஒட்டி எல்லாம் எது பண்ணினாலும் அது அரசியலுக்காகத்தான் அப்படிங்கிற மாதிரி தான் மக்களாலேயுமே புரிந்து கொள்ளப்படும். உதயநிதி அப்படிங்கிறவர் வந்து நீங்க இந்த அவர் டெப்டி சிஎம் ஆகி இந்த 1.5 வருஷத்துல பெருசா என்ன விஷயங்கள் பண்ணினாங்க அப்படின்றதே மக்கள் பார்க்குறாங்க. ஸோ சனாதனம் அவர் 2023 மார்க்சிஸ்ட் கூட்டத்தில், தமிழ் கூட்டத்தில் அவர் பேசினது, அதுக்கு பல்வேறு எதிர்ப்புகளை அவர் சம்பாதிச்சார். நீதிமன்றத்தோட கண்டனங்களையும் அவர் எதிர்கொண்டார் பல கோர்ட்டில். ஆனால் அவங்க திமுகவும் என்ன அப்படின்னீங்கன்னா சனாதானங்கிற வார்த்தையை எதிர்க்கிறார்கள். ஆனால் சனாதானங்கிறது திமுகக்குள்ளேயே இருக்குது. அந்த ரெட்ட நிலைப்பாடு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து எல்லாத்தையுமே வந்து திமுகவை பார்த்து காரி துப்ப வைக்குது. இப்ப இவங்க வந்து இந்த இந்த மூட நம்பிக்கைகளை எல்லாம் எதிர்க்கிறோம் அப்படின்றது ஒரு வகையில பேசுறாங்கன்னா, அந்த பக்கம் பாத்தீங்கன்னா துர்கா அம்மா போய் குதிரைக்கு பூஜை பண்றாங்க. முன்னாடி பசுவுக்கு பண்ணிக்கிட்டு இருந்த இதெல்லாம் போய் இன்னைக்கு குதிரை கழுதைன்ற லெவலுக்கு வந்துருச்சுல. அப்ப இந்த நீங்க வந்து இந்த பக்கம் சனாதானம்னு பேசுறீங்க, உங்க குடும்பத்துல இருக்கவங்களே வந்து குதிரைக்கும் கழுதைக்கும் பூஜை பண்றாங்க அப்படின்னீங்கன்னா, அப்ப நீங்க எந்த இடத்துல நின்னு நீங்க சனாதானத்தை எதிர்க்கீங்கன்ற ஒரு கேள்வி பாஜக காரங்களுக்கு வரது இருக்கட்டும், சாதாரண பொதுமக்களுக்கு வருமா இல்லையா இந்த விஷயங்களை எல்லாம் உற்று நோக்கிறதுக்கு? இப்ப நம்ம வந்து துர்காமா இப்படி பண்றாங்கன்னு பேசினா உடனே முதல்வர் என்ன சொல்லுவாரு, என் குடும்பத்தில் நான் ஜனநாயகமாக நடந்து கொள்கிறேன், அது அவங்க தனிப்பட்ட விஷயம், அதுல நான் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஒரு முதல்வரோட மனைவி குதிரைக்கு பூஜை செய்வது அப்படிங்கிறது, அவங்க மாமனார் கருணாநிதி என்னென்ன பேசினார், பூணூல் போட்டிருக்கவங்கள கிண்டல் அடிச்சார் இல்லையா? அவர் ஏதோ இன்ன வரைக்கும் நெட்ல அந்த படம் சுத்திக்கிட்டே இருக்கும், ஒரு குழந்தை பூணூல் போட்டிருக்கும், அதையெல்லாம் இழுத்து பார்த்து எல்லாம் கிண்டல் அடிச்சுட்டு இருந்திருப்பாங்க. கருணாநிதி பின்னாடி ஆராசா எல்லாம் இருப்பாங்க. அப்போ நீங்க எல்லா விஷயங்களையும் வந்து சனாதானம் குறித்து கிண்டல் அடிக்கிறீங்க. ஆனா அந்த சனாதானத்தை ஒரு சாதாரண பொதுமக்கள், கடவுள் நம்பிக்கை உள்ள மக்கள் பின்பற்றுகின்றதை விட திமுக குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே சனாதானத்தை ரொம்ப தீவிரமா குடும்பத்துக்குள்ள பின்பற்றுறாங்க. இந்து தர்மம் சொல்லிட்டு இவர்கள் இந்து தர்மத்துல சொல்லப்படாத விஷயங்கள் எல்லாம் கூட அவங்க செய்கிறார்கள். அப்போ அந்த பக்கம் ஒரு பேச்சு, இந்த பக்கம் ஒரு பேச்சுங்கிறது பாஜக கிண்டல் அடிக்கிறதுக்கு முன்னாடி அது பொதுமக்களே வந்து கிண்டல் அடிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சேர்த்துதான் இந்த விஷயத்தை பார்க்கணும். இது அரசியல் செய்கிறார்களா அப்படின்னா இதுல அரசியல் செய்வதற்கான வாய்ப்பை திமுக தான் எல்லாத்துக்கும் தருது அப்படிங்கிறது தான் உண்மை.
இந்துக்களுக்கு எதிரானவர்கள் வந்து திமுக அப்படிங்கிற மாதிரி பியூஷ் கோயலும் பேசியிருக்காங்க, அண்ணாமலையும் நிறைய பேர் பேசிட்டே இருக்கும்போது தமிழகத்தில் திருப்பியும் அந்த மத சாயலை வந்து பாஜக வந்து கொண்டு வர பாக்குதுன்ற குற்றச்சாட்டு தான் திமுக வந்து முன் வச்சுட்டு இருக்கும்போது இது இரண்டுமே வந்து ஒரு இடத்துல ஒத்து போற மாதிரி இருக்கே மேம், இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
மேடம், நீங்க தமிழ்நாட்டை வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களோட ஒப்பிடும்போது தமிழ்நாடு இன்னைக்கு அடைந்திருக்கின்ற இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது இது வந்து ஒரு 150 180 வருட 200 வருஷம்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கான ஒரு அந்த 200 வருடத்துக்கான வளர்ச்சி தான் இதுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து நீங்கள் அவ்வளோ சீக்கிரமாக வந்து ஒரு நார்த் இந்தியாவில் கொண்டு வர மாதிரி மத கலவரங்களையோ மதம் சார்ந்த விஷயங்களையோ நீங்கள் இன்னும் ஒரு 100 வருஷம் தலைகீழாக புரண்டாலும் கொண்டு வர முடியாது. இன்னைக்கு நீங்கள் ஒன்றே நினைக்கல, என்ன மேடம் நீங்கள் வந்து பாஜகவோட கூட்டணியில் இருந்துட்டு இப்படி பேசலாம் அப்படின்னு. திரும்பவும் சொல்கிறோம், அதிமுகவுக்கும் பாஜகவுக்குமாக இருக்கின்றது அரசியல் கூட்டணி, தேர்தல் கூட்டணி, கொள்கை கூட்டணி கிடையாது. சரிங்களா? அப்போ இங்கே வந்து மதங்களை வைத்து யார் அரசியல், அது பாஜக இல்லாமல் நாளைக்கு விஹெச்பியே இங்கே வந்து டைரக்டாக பண்ணினா கூட அது இங்கே எடுபடாது. இப்போ நீங்கள் வந்து எத்தனையோ பிரச்சனைகள் மதம் சார்ந்து தமிழகத்தில் எழுப்பப்பட்டாலும் அந்த எல்லா பிரச்சனையும் வந்து ஒரு இன்னைக்கு இத்தனை மீடியா இருக்கனால அது ஒரு 2 நாள் 3 நாள் பேசு பொருளாக இருக்குது. அதுக்கப்புறம் அது எப்படியோ சப்சிடைஸ் ஆகுது. அப்போ அது ஏன் ஆகுது? ஏன்னா மக்கள், தமிழக மக்களை பொறுத்தளவுங்க அவங்க மதங்கிறத விட டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத ரொம்ப நம்புறாங்க. இன்னைக்கு நான் அடைந்திருக்க இந்த வளர்ச்சி இன்னைக்கு மீடியாவில் இப்போ வந்து இதுவே ஒரு பெரிய அதிசயம் தான், 2 பெண்கள் உட்காந்து பேசுறாங்க அப்படிங்கிறது. இது உண்மைக்குமே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. நீங்களும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருந்து வந்திருக்கீங்க, நானும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில வந்திருக்கோம். நம்மளாம் ஒரு 3வது ஜென்ரேஷன், நம்ம அம்மா அப்பா படிச்சிருந்திருப்பாங்க, அடுத்து நம்ம படிச்சிருந்திருக்கோம், அடுத்து நம்ம பிள்ளைகள் படிக்குது. அப்போ நம்மளாம் ஒரு 3 ஜென்ரேஷன் 4 ஜென்ரேஷனாக தான் படிக்கிற ஒரு சமூகமாக இருக்கிறோம் அப்படின்னா, அப்போ இந்த டெவலப்மெண்ட் எல்லாமே இந்த 200 வருஷத்துல உருவானது தான். சரிங்களா? அப்போ இதை யாருமே நம்ம இழக்க விரும்பல. இந்த மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட்டாக மதம் வந்து தடுக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மதம் யாருக்கும் தேவையில்லை அப்படிங்கிறது தான் என் ஜென்ரேஷன்ல இருக்கவங்களோட விருப்பமா இருக்கும், உங்க ஜென்ரேஷன்ல இருக்கவங்களோட விருப்பமா இருக்கும், உங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷன்ல இருக்கவங்களோட விருப்பமா இருக்கும். அதனால இங்க மதத்தை வைத்து பாஜக அரசியல் செய்து அந்த மதத்தை காட்டி திமுக எதிர் அரசியல் செய்யுதுன்னா இவர்கள் 2 பேரும் செய்கின்ற இந்த அரசியல் மிக நிச்சயமா தமிழ்நாட்டில் எடுபடாது. மதத்தை வைத்து இங்கு Tamil Nadu, Kerala, to some extent Karnataka and Andhra Pradesh, Telangana, இந்த சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸில் வந்து நீங்கள் பண்ணவே முடியாது. இதை வந்து நான் சொல்கிறத விட ஒரு 100 ஒரு 75 வருஷத்துக்கு முன்னாடி நேருவே சொல்லிட்டார். ஏன் அப்படின்னா தமிழ் இந்த சவுத் ஸ்டேட்ஸும் நார்த் இந்தியாவும் என்டையர்லி டிஃப்ரெண்ட். ஸோ இங்கே இருக்கிற டெவலப்மெண்ட், இங்கே இருக்கிற அந்த way of thinking is entirely different from North Indians அப்படின்னு சொல்லிட்டு நேருவே அதை சொல்லியிருக்காரு. அப்படிங்கும்போது ஏன் நம்ம நேரு காங்கிரஸ்காரர்னு அதை பார்க்க வேண்டாம். அவர் நேரு வெறும் காங்கிரஸ்காரராக மட்டும் பார்க்க வேண்டாம். அவர் ஒரு இன்டெலெக்சுவல் அண்ட் ஒரு சோசியலிஸ்ட் அப்படிங்கிற வகையில் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை நேரு சொன்னதோ அம்பேத்கர் சொன்னதோ வந்து நம்ம ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டாக எடுத்துக்க வேண்டியிருக்குது. ஸோ நான் வந்து அதை அந்த பார்வையில் தான் பார்க்குறேன். நீங்கள் 26 எலெக்ஷனுக்காகவோ 31 எலெக்ஷனுக்காகவோ இல்லை 36 எலெக்ஷனுக்காகவோ நாம் வந்து மதங்களை வைத்து இங்கே பண்ணுறது அப்படிங்கிறது சவுத் இந்தியா என்டையர் தமிழ்நாட்டிலையும் சரி சவுத் இந்தியாவிலையும் சரி அவர் ஈஸியாக அந்த ஹிந்து ஸ்டேட்ஸில், ஐ மீன் நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸில் நடக்கிற மாதிரி இங்கே நடப்பதற்கான வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்ச கண்ணுக்கு அவ்வளோ தூரமாக தெரியலை அப்படிங்கிறது தான்.
இப்போ வந்துட்டு ramadoss அவர்கள் வந்துட்டு இப்ப மகனோட சண்டை, அன்புமணியும் இருக்காரு. அன்புமணி வந்து அதிமுக கூட்டணியில தன்னை இணைச்சுக்கிட்டாரு, என்டிஏ கூட்டணியில தொடர்றாரு. இப்ப ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அவர் திமுகவுக்கு போய் இணைவதற்கான ஏற்பாடுகள் தான் வந்து நடந்துட்டு இருக்குன்னு போது இப்ப சின்னம் வந்து கேஸ் கொடுத்திருக்காரு ramadoss அவர்கள். இந்த மாம்பழ சின்னத்துக்காக கேஸ் கொடுத்திருக்காரு. பாமகன்னு பயன்படுத்தக்கூடாது அன்புமணின்னு சொல்லும்போது இந்த சிக்கல் அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸுக்கு எந்த மாதிரியான ஒரு சிக்கலை ஏற்படுத்தும்? இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இது இப்ப இந்த சின்னம் கிடைக்கலன்னா அன்புமணிக்கு எவ்வளவு பெரிய பின்னடைவா இருக்கும்?
இது அன்புமணிக்கு மிக நிச்சயமாக பின்னடைவாக இருக்காது. ஐயா வந்து கருணாநிதியை போல் வாழவில்லை. கடைசி வரைக்கும் அவரை வந்து செயல் தலைவராகவே வச்சிருந்து ஓட்டி இருந்திருக்கலாம். அவர் அந்த மாதிரி ஒரு முடிவை எடுக்காமல் எல்லா பொறுப்பையும் அவர் தான் கொடுத்தாரு. ஹேண்ட் ஓவர் பண்ணது ஃபுல்லாக அவர் தான். ஸோ இன்னைக்கு வந்து ஆஸ் பர் the record உங்களுக்கு வந்து தேர்தல் ஆணையத்தில் அன்புமணி தான் தலைவர். சின்ன அன்புமணியோட பேரில் தான் இருக்குது. உங்களுக்கு அன்புமணிகிட்ட இருக்கிற பாமக கிட்ட தான் சின்னம் இருக்குது. நீங்கள் இப்போ எலெக்ஷன் வந்து உங்களுக்கு அடுத்த மாதம் இந்நேரம்லாம் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. பிப்ரவரி லாஸ்ட் வீக்லாம் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் கேஸ் போட்டு கோர்ட்டுக்கு போயிட்டு நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக நடக்குமான்றது தெரியல. ஸோ 2026 தேர்தலில் சட்டமன்ற தேர்தலுக்கு மிக நிச்சயமாக அது அன்புமணி அவர்கள்ட்ட தான் அந்த மாம்பழம் இருக்கிறது. ஐயா வந்து அதுக்கப்புறம் நீங்கள் எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வேணால் அவர் அதை ட்ரை பண்ணலாம். ஏன்னா ப்ராக்டிக்கல் பாசிபிலிட்டிஸ் என்ன இருக்குதுங்கிறத நான் சொல்கிறேன்.
பொதுவாவே திமுக வந்து தன்னுடைய கூட்டணி பலமா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன் வச்சுதான் தேர்தலை சந்திச்சிட்டு இருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில காங்கிரஸ் வந்து இப்போ VIJAY க்கு ஆதரவான பேச்சுக்கள், ஏன்னா கரூர் விஷயத்துல பேசாதவங்க ஜனநாயகனுக்காக ராகுல் காந்தியை பேசுறதை பார்க்கும்போது அவங்க ஏதோ ஒரு தடுமாற்றம் தெரியுது அந்த கூட்டணிக்குள்ள. அடுத்து பாத்தீங்கன்னா பாமகவும் விசிகாவும் எவ்வளவு பெரிய ஒரு கொள்கை எதிரிகள் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் போது பாமக வந்தா நாங்க வெளியேறுவோம்னு சொல்லி திருமாவர்கள் அவரோட கூட இருக்கவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்கும்பொழுது இந்த கூட்டணிக்குள்ள இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி அடுத்த மாசம் தேர்தல் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய இந்த சூழல்ல அதிமுக ஒரு பக்கம் கூட்டணியை சேர்த்துட்டே இருக்கு, இன்னொரு பக்கம் திமுக இப்படி ஒரு சிக்கல்கள் இருக்கு. ஆனா பிளவு ஏற்படல அப்படின்னாலுமே அதற்கான அறிகுறிகள் வந்து தென்பட்டுட்டே இருக்கும்பொழுது திமுக இதை எப்படி சமாளிக்கும்?
இந்த ஓவர் கான்ஃபிடென்ஸ் உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? டெய்லி அவங்க கூட்டணியிலேருந்து யாராவது ஒருத்தர் வருவார், திரும்ப ஒரு நாள் வருவார், வந்து எங்கள் கூட்டணி மிக ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் போவார். அதுக்கப்புறம் செல்வ பெருந்தகை வருவார், எங்கள் கூட்டணி மிக ஸ்ட்ராங்காக இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்லிட்டு போவார். இப்படி இவங்க எல்லாருமே ஸ்ட்ராங்காக இருக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு மீடியாவுக்கு கண்டென்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்றத அவங்க கவனிக்கலன்றதான் பார்க்கணும். இப்போ புதுசாக ஒரு பிளேயர் VIJAY வந்தோன்னே அதை வந்து காங்கிரஸ் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குது. VIJAY வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கறதுனால தான் VIJAY கிட்ட போயிடுவோம்னு சொல்லியே வந்து த்ரெட்டன் பண்ணி இங்கே சீட்டு வாங்க முடியுமான்னு பார்க்குறாங்க. காங்கிரஸோட நோக்கம் வந்து மேக்ஸிமம் 40 அல்லது 38 சீட்ஸ், 38 to 40 சீட்ஸ்க்குள்ளே வாங்கணும் அப்படிங்கிறது அவங்களோட விருப்பமாக இருக்குது. இப்போ 3 நாட்களுக்கு முன்னாடி டெல்லியில் அவங்க நடந்த அந்த கூட்டத்தில் அதை தான் சொல்லியிருக்காங்க. நம்ம தாவா இது என்னது TVK கூட போகிறதா DMK கூட போகிறதா அப்படின்னு அவங்க கருத்து கேட்பெல்லாம் நடந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்க.
VIJAY கூட போற மாதிரி தான் கடைசி வரைக்கும் போங்கு காட்டுவாங்களே ஒழிய போவாங்களான்றது தெரியல. ஏன்னா VIJAY க்கு வந்து என்ன ப்ராப்பராக ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லைல்ல, கட்சிக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லாத போது அது போகிறத காங்கிரஸ் மாதிரியான ஒரு பெரிய கட்சி விரும்பாது. ஆனால் அது DMK வை இதுதான் வாய்ப்பு பயமுறுத்துறதுக்கு அப்படிங்கிறது தான் அது உண்மையான ஒரு பொசிஷன். அண்ட் DMK வும் வந்து இந்த காங்கிரஸ் ஆட்கள் எம்எல்ஏஸை எப்படி ஹேண்டில் பண்ணாங்கன்றது ரொம்ப முக்கியம். அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணாங்க, அவங்களோட அப்ரோச் எப்படி இருந்துச்சுன்னு. யாருக்கும் 18 எம்எல்ஏக்கும் பைசா செல்வ பெருந்தகை தவிர்த்து மற்ற யாரையுமே அவங்க பைசா கூட மதிக்கல. போன மாதம் பொங்கலை ஒட்டி, பொங்கலுக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், அங்கே திருச்சியில் இனிக்கோ இருதயராஜ் இருக்கார் இல்லையா எம்எல்ஏ, திருச்சி கிழக்கு எம்எல்ஏ, அவரை வந்து ஒரு ஓப்பன் மீட்டிங்கில் நேரு வந்து சொல்லக்கூடாத ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி திட்டியிருக்காரு. அது என்ன அல்லேலுயான்னு சொல்லி ஒரு பெரிய கெட்ட வார்த்தையை சொல்லி திட்டிருக்காரு. அல்லேலியா குரூப், அவர் கிறிஸ்டியன்றதுனால அல்லேலியா குரூப் அப்படின்னு இருக்காரு. அப்போது மதவாதங்கிறது நேரு மாதிரியான ஆட்களுக்குள்ளே DMK க்குள்ளே இருக்குது. அப்புறம் நீங்கள் போய் எங்கே சனாதனத்தை பற்றி உதயநிதி பேசிட்டு இருக்கிறது? அப்போ ஒரு அலேலியான்னு சொல்லி ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி அவர் திட்டினோன்னா அவர் வந்து கோபமாயிட்டு போயிட்டு சென்சிட்டிவாக இருக்கிற சுயமரியாதை பார்க்குற மனிதர்கள் எல்லாருமே போவாங்க. அவர் போய் முதல்வர்கிட்ட போய் நான் வந்து ரிசைன் பண்ணுறேன்னு சொன்னார் இல்லையா? அதெல்லாம் நீங்கள் பெருசாக பேசவே இல்லை. அந்த மாதிரி இதே அதிமுகவில் யாராவது யாரோ ஒருத்தரை பார்த்து இப்படி முறைச்சு பார்த்தோம்னா அதை நியூஸ் ஆக்கி அதையே ஓட்டுவீங்க பிரேக்கிங் நியூஸ்னு. அப்போ ஒரு அமைச்சர் ஒரு தன்னோட கூட்டணி காங்கிரஸ் கூட்டணி கட்சி எம்எல்ஏவை பார்த்து ஒரு பெரிய கெட்ட வார்த்தை சொல்றாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு காங்கிரஸ்காரங்களை எப்படி ட்ரீட் பண்றாரு அப்படிங்கிறத இப்போ 4.75 வருஷம் தான் நமக்கு தெரியுது அப்படின்னு இல்லை, அவங்க எப்பயுமே இப்படிதான் ட்ரீட் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க இன்னைக்கு வந்து அவங்க வந்து எனக்கு ஏன் ஆட்சியில் பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணும்னு எதுக்கு கேட்குறாங்க? அவங்களோட பிரச்சனையை இப்போ ராகுல் காந்தி கிட்ட பேசும்போது அவர்கள் சொன்ன பிரச்சனை என்னன்னா, சார் எங்கள்கிட்ட லோக்கல் பாடிக்கு கூட ஒரு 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 மெம்பரை கொடுக்க மாட்டேன்றாங்க. இப்போ இவங்க வந்து சேர்மேன் ஆயிட்டாங்கன்னா ஒரு டெப்டி சேர்மேன் போஸ்ட் வந்து காங்கிரஸ் கொடுங்கன்னா தரமாட்டேன்றாங்க. அப்படி ஒவ்வொரு விஷயங்களுமே அவங்கள்ட்ட நாங்கள் போராடி போராடி 5 வருஷமா போராடி எதுவும் வாங்கல. அதுல ஒரு எம்எல்ஏ வந்து ரொம்ப உச்சகட்ட இதா போய் சொல்லியிருக்காரு, சார் ஒரு சத்துணவு ஆயா வேலைக்கு போய் ரெஃபரன்ஸ்க்கு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தா கூட காங்கிரஸ்காரனால அதை மதிக்கலை அப்படிங்கும்போது எங்களுக்கு உள்ளூர்ல வந்து எம்எல்ஏன்னு என்ன மதிப்பு இருக்கும்? ஒரு சத்துணவு வேலைக்கு கூட நாங்கள் ரெஃபர் பண்ண எடுத்துக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா அப்போ எங்கள் உள்ளூர்ல எங்களுக்கு என்ன மதிப்பு இருக்கும் அப்படின்னு இது வரைக்கும் ஜெயிச்ச அந்த 18 எம்எல்ஏல 17 பேருமே வெந்து போய் நொந்து போய் தான் இருக்காங்க. அதுதான் உண்மை. அப்போ இந்த மாதிரியான ஒரு குழப்பங்கள் இருக்கிறதுனால தான் அவங்க டெல்லியில காங்கிரஸ் வந்து டிசைட் பண்றதுக்கும் ரொம்ப டைம் எடுத்துக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே பார்க்கும்போது என்ன, அங்கே குழப்பம் பெரிய அளவில் இருக்கு. ஆனா திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு திமுகவே ஒரு பயத்தில் தான் இருக்குது, மிகப்பெரிய ஒரு அச்சத்துல இருக்குது. இன்கேஸ் காங்கிரஸ் வெளியே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கே எழுதி கொடுத்துடலாம் ரிசல்ட் இதுதான் அப்படின்னு.
ஏன்னா தென் மாவட்டங்கள்ல DMK வந்து ஜெயிக்க வைக்கிறது அப்படிங்கிறது காங்கிரஸ் கூட்டணி தான். உங்களுக்கு பெரிய அளவுக்கு காங்கிரஸ் கட்சி தான் உங்களுக்கு. இன்னுமே அங்கங்க காங்கிரஸ்காரர்கள் இருக்குது. உண்மையா காங்கிரஸ் தத்துவத்தை நம்புறவங்க இருக்கத்தான் செய்யறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அரசியல் தத்துவத்தை நம்புற மாதிரி காங்கிரஸ் தத்துவத்தை 130 வருஷத்துக்கு மேலேயும் நம்புற ஆட்கள் இருக்காங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து காங்கிரஸை திமுக ட்ரீட் பண்ணின விதம் அப்படிங்கிறது, அவர்களை நடத்திய விதம் என்பது ரொம்ப ஒரு கொச்சையா அவர்களை நடத்தியது, ரொம்ப அவமதிக்கும் வகையில் அதை நடத்தினது. அந்த இடத்துல யாருமே வந்து பொறுத்து போக மாட்டாங்க. ஆனா இந்த 18 எம்எல்ஏஸ் எக்ஸப்ட் செல்வ பெருந்தகை எல்லாரும் பொறுத்து போயிட்டு இருந்திருக்காங்க. இவர்கள் விரும்புவார்களா? வெறும் வெற்றிக்காக விரும்புவோம். ஜெயிச்சு வந்து ஒரு வேலையும் செய்ய முடியாது. வாங்க 30% கமிஷன் ஃபுல்லா DMK வாங்கிடுச்சு. அப்போ காங்கிரஸ் என்ன பண்ணும்? அப்போ அவங்க அடுத்த தேர்தலுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்லாம் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் அதில் நிறையா இருக்குது. ஸோ இப்போ அதுதான் பிரச்சனை. சார், நாங்கள் அதிகாரத்தில் நீங்கள் எங்களுக்கு பங்கும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, வேற எந்த வகையிலையும் நாங்கள் எம்எல்ஏவாகி பயனே இல்லை, அப்புறம் எப்படி நான் வந்து அடுத்த எலெக்ஷன்ல உங்க கூட வந்து சேர்ந்து நிற்கிறது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரு மிகப்பெரிய இது. இந்த பிரச்சனை இந்த எலெக்ஷனோட முடியுமா, இல்லை அது தொடருமா, இன்னும் இந்த ஒரு வாரத்துக்குள்ள அவங்க ரிசல்ட் ராகுல் காந்தி அறிவிப்பாரா அப்படிங்கிறது ஒரு டைலமா தான். இன்னை தேதிக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி அது குறித்தான குழப்பங்கள் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டு வருது. ஏன்னா ராகுல் காந்தி இன்ன வரைக்குமே டக்குன்னு ஒரு முடிவு எடுக்கல. அவர் கர்கேஜி ஒரு விஷயத்தை அது சொல்லலை அப்படிங்கும்போது திமுக காங்கிரஸ் கூட்டணி எந்த நிமிடம் வேணாலும் பிரியலாம். தாவேக்காவோட அப்ரோச்சை பொறுத்து அது இருக்கு.
VIJAY க்கு வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஜனநாயகன் படம் ரிலீஸ்ல வந்து பல சிக்கல்கள் வந்து சென்சார் போர்டுல இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா கரூர் விஷயத்துக்காக சிபிஐ விசாரணைக்கு 2 முறை வந்து VIJAY வந்து டெல்லி போயிட்டு வந்துட்டாரு. இப்ப அந்த கட்சியை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, இது வந்து திமுகவும் பாஜகவும் ஒரு இணைப்புல வந்து ஒரு புரிதலோட இருக்காங்கன்ற மாதிரி குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா பராசக்திக்கு ஒரே நாளில் கிடைத்த அனுமதி ஏன் ஜனநாயகனுக்கு கிடைக்கலன்ற மாதிரி ஆதவ் அர்ஜுனாவே சொல்லி நீங்களே புரிஞ்சுக்கோங்கன்ற மாதிரியா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, ஒரு பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாருன்னு போது இது எப்படி மேம் புரிஞ்சுக்கிறது? பாஜக தான் இதை செய்கிறது. அவர் என்ன சொல்றாரு, சிபிஐயாவும் இருக்கட்டும் சென்சாரும் இருக்கட்டும் ரெண்டுமே அவங்க கண்ட்ரோல் தானே, அவங்க மேற்பார்வையில தானே இருக்குங்கிற மாதிரி சொல்றாரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆதவ் அர்ஜுனா மாதிரியான ஒரு குழப்பவாதி, வெறும் என்னது ஸ்ட்ராட்டஜிஸ்டா நான் இருந்தேன்னு சொல்லிட்டுலாம் வந்து பாலிடிக்ஸ் பண்ணீங்கன்னா அது உருப்படவே உருப்படாது. அதுதான் நிஜம். ஏன்னா கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியாமல் நீங்கள் வெறும் கேமராவுக்கு முன்னாடி மட்டும் பேசிட்டு இருக்கிறது பாலிடிக்ஸே கிடையாது. அவர் வந்து கிரவுண்டில் போய் என்ன வேலை செஞ்சிருக்காரு, ஒரு கட்சிக்காரனோட மனநிலைமை என்னவா இருக்கும்ன்றது தெரியுமா? நீங்கள் ஒரு இன்னைக்கு தேதிக்கு தாவேக்கால என்ன பிரச்சனை, யார் யார் இத்தனை மொத்தம் எத்தனை மாவட்டம் இருக்குது, அந்த மாவட்ட செயலாளர்லாம் யாரு, யாரை கேட்டு டிக்கெட் கொடுப்பாங்க, எங்கெங்க டிக்கெட் கொடுப்பாங்க, VIJAY எந்த ஊர்ல நிற்கிறாரு, இதெல்லாம் தான் பிரச்சனை. இந்த நேரத்துல நீங்க ஜனநாயகன் படம், நீங்க வந்து பொங்கலுக்கு அந்த படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சுன்னா எல்லாருமே போயிருந்திருப்போம், சரிங்களா? ஏன்னா பொங்கல் ஒரு ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்றோம், VIJAY யோட படம் VIJAY வந்து நீங்க அரசியல்வாதியா பாக்குறத விட அவர் நல்ல ஒரு நடிகர்னு பார்க்க போறதுக்கான கூட்டம் வந்து 6ல இருந்து 60 வரை எல்லாருமே ரெடியா இருக்கான் போவாங்க, சரிங்களா? நல்லா வசூல் வந்திருக்கும். ஆனா நீங்க ஜனநாயகன் படத்தை வச்சு அந்த சைடு BJP அதை பொலிட்டிசைஸ் பண்ணுது அப்படின்னீங்கன்னா, VIJAY அது குறித்து இன்ன வரைக்கும் ஏதாவது ஒரு சிங்கிள் வார்த்தை பேசியிருக்காரா சார்? நீங்க ஒரு ஜனநாயகன் படத்தை ஓகே BJP பொலிட்டிசைஸ் பண்ணுதுன்னே வச்சுக்கோங்க, அதை வச்சு ஏதோ அரசியல் லாபம் பாக்குது அப்படின்னா அதை எதிர்த்து சண்டை போடுற தில்லு உங்களுக்கு இல்லையே. VIJAY க்கு அந்த தில்லு இல்லாம நீங்க எப்படி உட்காந்து இனிமேல் கொடுக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் நீங்க எதிர்கொண்டு எப்படி நீங்க ஒரு கட்சியை ஜெயிப்பீங்க?
கரூர் விஷயத்துக்கு பேசல, ஒருவேளை ஜனநாயகனுக்கு மட்டும் இப்ப பேசணும்னா பிரச்சனை ஆயிடும்னு யோசிக்கிறாரோ?
இல்லை நீங்க மேடம், அவர் என்ன பிரச்சனைக்கு நீங்க பேசியிருக்காருன்னு நினைக்கிறீங்க? அவரோட அப்ரோச்சே எப்படி இருக்குன்னா, உனக்கு பிரச்சனை இருக்கா, உன்னை தேடி நான் வரமாட்டேன், நீ என்ன தேடி பனையூருக்கு வா, யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் நீங்க எல்லாரும் பனையூருக்கு வாங்க, நம்ம பார்த்துக்கலாம், நம்ம பேசிக்கலாம்னா அது வந்து எவ்வளோ நாள் அரசியல்? இங்க மக்கள்கிட்ட போய் அரசியல் செய்யறவங்களாலேயே அவ்வளோ சீக்கிரம் ஒரு எம்எல்ஏவா ஆக முடியாது, சரிங்களா? நீங்க மக்கள் கிட்ட போய் ஒரு வேலையும் பார்க்க மாட்டீங்க, ஒரு மீட்டிங் கூட 5 நிமிஷம் அவங்க கிட்ட சேர்ந்த மாதிரி பேச மாட்டீங்க. ஆனா நான் ஒரே நாளையில என்னது சிஎம் ஆயிடணும்னா இது உண்மையிலுமே ஒரு பகல் கனவு தான். அப்போ நீங்க அதுல வேற அந்த ஆதவ் அர்ஜுனா வந்து நேற்று பனையூர்ல நடந்த மீட்டிங்ல வந்து 35% நமக்கு ஓட் பேங்க் இருக்குதுன்னு, இதெல்லாம் வந்து பேசிக்கான ஒரு நாலேஜ் இருக்கிற அரசியல் நாலேஜ் இருக்கிற யாரும் ஆல் ஆஃப் அ சடன் 35% நமக்கு ஓட்டு இருக்குன்னா சொல்லவே மாட்டோம். கேட்டால் நாங்கள் வந்து 1 கோடி பேர் வந்து எங்கள் ஆப்பை டவுன்லோட் பண்ணியிருக்கோம், அதனால எங்களுக்கு 35% இருக்கு. அந்த டவுன்லோட் பண்ண எத்தனை பசங்களுக்கு ஓட்டு இருக்கு? அவன் ஓட்டெல்லாம் வாங்கிட்டாங்களா? ரெஜிஸ்டர் பண்ணானா ஒழுங்கா ப்ராப்பரா வாங்கினானா? இப்போ அதுவே தெரியாம நீங்க வந்து உட்காந்துட்டு எங்களுக்கு ஓட்டு இருக்குதா இல்லையான்னு தெரியா, 1 கோடி பேர் டவுன்லோட் பண்ணிட்டான், ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டான், அதனால எனக்கு வந்து 35% ஓட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு பேசுற இந்த இம்மேச்சூரிட்டி இருக்குல்ல. VIJAY யை வந்து வீட்டுக்கு அனுப்புறதுக்கு யாருமே தேவையில்லை, வெளியில் இருக்க மக்கள் தேவையில்லை, அவரோட ரசிகர்கள் தேவையில்லை. VIJAY வந்து ஒருவேளை அரசியலில் ஒரு இந்த 26 தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை கண்டால் அதற்கு ஆதவ் அர்ஜுனா தான் காரணம். ஆதவ் அர்ஜுனாவோட அந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் வந்து இன்னைக்கு, ஏன்னா அவர் இன்னைக்கு போய் அவர் கூட சேர்ந்திருக்காரு. அவர் ஆனந்த், புஸ்ஸி ஆனந்த் வந்து அவர் கூட பல வருஷமா அவர் நடிகராக இருந்த, இளம் நடிகராக இருந்த காலகட்டத்துல இருந்து அவர் கூட சுத்திக்கிட்டே இருக்காரு கூட.
கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளா இருக்காரு போல.
அப்ப 20 வருஷமா கூட சுத்தினவரையே சுத்துறவனாரையே ஒன்றும் பண்ண முடியல. VIJAY எப்படி இருப்பாரு, எந்த நேரம் என்ன பேசுவாரு, எந்த விஷயத்துக்கு அவரை பேச வைக்க முடியும், எந்த விஷயத்துக்கு பேச வைக்க முடியாது, அவர் பேசுவாரா இல்லையா, இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே ஆனந்துக்கு இல்லாத போது நீங்க அங்க சபரீசன் கிட்ட சண்டை போட்டுட்டு அங்க இருந்து விசிகே போய் விசிகேல ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு இங்க தவெக போனோன்னா இவருக்கு VIJAY பத்தி எல்லாம் தெரிஞ்சிருமா? இன்னமும் செய்தித்தாள்கள் என்ன சொல்லுது, எல்லா முடவையும் ஜான் ஆரோக்கியசாமி தான் எடுக்கிறாரு, ஜான் ஆரோக்கியசாமிக்கு தாண்டி VIJAY யை யாருமே பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்குன்னு நீங்க பத்திரிகைகள் தினமும் VIJAY யை பத்தி ஏதோ ஒண்ணு கிளப்பிக்கிட்டே இருக்கீங்க. அப்ப அங்க யார் டிசைடிங் அத்தாரிட்டி? ஜான் ஆரோக்கியசாமியா, இல்ல அந்த ஐஆர்எஸ் ஆஃபீஸ் அருணா, இல்ல ஆதவ் அர்ஜுனா? இவங்க எல்லாருமே மீடியா முன்னாடி பேசி பேசி மக்கள் கிட்ட போய் மக்களோட ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு போய் இவங்க பேசியிருக்காங்களா நின்றுருக்காங்களான்னா அதுல ஜீரோ.
சரி, நீங்க கட்சியை தான் வந்து வலுப்படுத்தி இருக்கீங்களா? அந்த ஒரு வருஷத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணியிருக்கீங்கன்னா கிடையாது. தேர்தல் கமிஷன் என்ன சொல்லுது? டிவிகேக்கு ஒரு பூத்து கூட கிடையாதுன்றான். அவங்கள்ட்ட போய் என்னையா அவனுக்கு பூத்தே இல்லையாமே அப்படின்னா, பூத்துலாம் வேண்டாம், அதெல்லாம் அவங்களே ஆட்டோமேட்டிக்கா மக்கள் வந்து ஓட்டு போட்டு போயிடுவாங்க அப்படின்றாங்க. இங்க வந்து அதிமுகவும் சரி திமுகவும் சரி ஈவன் காங்கிரஸ் கூட 20,000 பூத்து இருக்கு. அப்ப இவ்வளோ போராடி எல்லாரும் உருவாக்கி வச்சிருக்க ஸ்ட்ரக்சரு இதெல்லாம் எதுக்கு? ஜெயிக்கிறது, தேர்தலில் ஜெயிக்கிறது, தேர்தலில் ஜெயித்தல். நான் சொல்றது இந்த வார்த்தை வந்து சிம்பிளா தெரியும், ஆனா இது வந்து ஒரு பெரிய விஷ பரீட்சை. யாரு எந்த நிமிஷம் எந்த சின்னத்தை போய் அழுத்த போறாங்கன்றது யாருக்குமே தெரியாது. சரிங்களா? நான் நம்புவேன், என் தெருவில் இருக்கிற 2000 ஓட்டுல நான் ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கேன், ஒரு கிரவுண்ட் லெவல்ல ஒர்க் பண்ற ஒரு ஆளா இந்த 2000 ஓட்டுல 1000 ஓட்டு வந்து இங்க அதிமுக பக்கம் வருது, 750 ஓட்டு வந்து அங்கிட்டு போகுது, திமுகவுக்கு போகுது, மீதி இருக்க 250 அவங்களுக்கு போக இவங்களுக்கு போகணும்னு நான் நம்புவேன் மேடம். 2026 என் டேட்டா போன வருஷம் கிடைச்ச யார் யார் எங்க போட்டாங்கன்ற என் பூத் ரிப்போர்ட்டை வச்சு இந்த ஓட்டு இங்கே தான் வரும்னு நான் நம்பலாம். ஆனா இன்னைக்கு வந்து 26ல 4 லெவல்ல அது 4ஆ ஓட்டு பிரியுது. அப்படிங்கும்போது யாரும் எதையுமே டிசைட் பண்ண முடியாது. அப்படிங்கும்போது இது வந்து என்னன்னா, கிரவுண்ட்ல போய் வேலை பார்க்குறான் பார்த்தீங்களா, அவன் எல்லாத்தையுமே கிளியரா சொல்லுவாங்க. இங்க நீங்க உட்காந்துட்டு சும்மா கேமரா தான் அரசியல்னு நினைச்சிட்டு நீங்க கேமரா பார்த்துக்கிட்டே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கேமரா வந்து ஓட்டு போடாது. அதை புரிஞ்சுக்கணும். தவெகவும் அதை புரிஞ்சுக்கணும். அந்த 2K kids வந்து தயவுசெய்து இந்த பிப்ரவரி எத்தனாம் தேதி சொல்லியிருக்காங்க கடைசியா ஓட்டு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு, அந்த தேதிக்குள்ள எல்லாத்தையும் போய் சரி பண்ணி ஓட்டை மொதல் வாங்குங்க, ஓட்டர் ஐடி கார்டை வாங்குங்க. அதுக்கப்புறம் தவெக 35% 45%லாம் அதுக்கப்புறம் பேசலாம். என்னை பொறுத்தளவுக்கு வந்து ஸ்பாய்லர் ஆஃப் TVK அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா தான் ஸ்பாய்லர் ஆஃப் TVK. அவர் இருக்கிற வரைக்கும் VIJAY மட்டும் இல்லை, யாருமே அங்கே சரியான ஒரு டெசிஷன் எடுக்க முடியாது. அரசியல் தேர்தல் அரசியல் என்பது வேறு, தேர்தல் அரசியல் என்பது எக்ஸாக்ட்லி அது வேற ஒரு டைமென்ஷன், அது வேற ஒரு பார்வை, வேற ஒரு உழைப்பு, வேற ஒரு சாணக்கியத்தனம். அது சும்மா நீங்க அப்படியே போனோம் நம்ம நின்னோன்னு நம்மள எல்லாரும் ஓட்டு போட்டு எம்எல்ஏ எல்லாம் ஆக்க மாட்டான். நாய்படாத பாடுபடணும் மேடம், லிட்ரலா நாய்படாத பாடுபடணும். ஒரு ஓட்டு ஒருத்தங்கள்ட்ட இருந்து வாங்குறதுக்கு வெக்கமான சூடு சொரணை அத்தனையும் விட்டுட்டு வேலை பார்க்கணும். அது அவ்வளோ ஈஸி கேம் கிடையாது. இது எதுவுமே புரியாம நீங்க வந்து நாங்கள் வாங்கிடுவோம் வாங்கிடுவோம்னு நீங்க இந்த கேமரா முன்னாடி பேசுறது இருக்கு இல்லையா, நீங்க ஓவரா கேமரா முன்னாடி பேச பேச அது டிவிகேக்கான அழிவாகத்தான் நான் அதை பார்க்கிறேன். ஏன்னா VIJAY பேச மாட்டேங்கிறாரு, VIJAY சுத்தி இருக்கிற எல்லாருமே பேசிக்கிட்டே இருக்காங்கல்ல. VIJAY பேசாமல் VIJAY சுத்தி இருக்கிறவங்க பேசிக்கிட்டே இருக்கிறது தான் அந்த கட்சிக்கான மிகப்பெரிய அழிவா நான் அதை பார்க்கிறேன்.
மேம், இப்போ வந்து இறுதியா ஒரு கேள்வி. பாமகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் திருமாவளவன் விசிகாவுக்கு எவ்வளவு சிக்கல்கள் இருக்குன்னு தெரியும் கொள்கை ரீதியா.
இப்ப வந்து ramadoss அவர்கள் அன்புமணியே வந்து என் பெயரை பயன்படுத்தக்கூடாது, anbumani ராமதாஸ்ன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனா பாமக கட்சியை சேர்ந்த அருண் என்ன சொல்லியிருக்காருன்னா, ramadoss அவர்கள் திருமாவளவனை வந்து மகன் போல பாக்குறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது பாமகவின் இந்த அரசியல் இது எப்படி மேம் பாக்குறது? இது வந்துட்டு அவங்க இந்த தேர்தலுக்காக இப்படிப்பட்டு இப்படியும் பேசலாமா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே அது எதிராக அமையுமா, இல்லைன்னா வந்து அது பாசிட்டிவா அமைஞ்சிருமா?
இல்லை, நம்ம வந்து வரலாறை மறந்துட முடியாது. ஒரு காலத்தில் ramadoss ஐயா வந்து திருமாவை பல மேடைகளில் ஏற்றியிருக்கிறார். அவர் வந்து தலித் அல்லாதோர் கூட்டணின்னு ஒன்று உருவாக்குறதுக்கு முன்னாடி பழைய ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்கள் அப்போ வீடியோ இருக்கிற காலம் இல்லைன்னு நினைக்கிறேன், 2000ஓட ஆரம்பங்களில். அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா பல மேடைகளில் ramadoss ஐயாவோட இடங்கள்ல இவர் இருப்பார், விசிகே தலைவர் திருமா இருப்பார். ரெண்டாவது விசிகே வந்து ramadoss ஐயாவுக்கு அம்பேத்கர் சுடர் விருது ஏதோ ஒரு விருது ஒன்று அவர்கள் கொடுத்தார்கள். அப்படிங்கும்போது அந்த அவருக்கு விருது கொடுக்குற அளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் ஒரு காலத்துல இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பாமக வந்து தலித்துகளுக்கு எதிரான ஒரு கட்சியாக அது இடையில மாறி போறதுக்கு முன்னாடி மாறுச்சு, மாறலன்னு நம்ம சொல்ல முடியாது, மாறுச்சு. ஆனா மாறுறதுக்கு முன்னாடி இருந்த ஆரம்பகால ramadoss ஐயா இருக்கார் இல்லையா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல அம்பேத்கர் சிலைகள் இருக்கிறதுக்கு அன்னைக்கு அந்த பழைய ramadoss ஐயா சித்தாந்தத்தோடு ஒரு ஒரு சோசலிச பார்வை இருந்த ஒரு ramadoss இருக்கார். அன்னைக்கு அவரோட பெரிய பெரிய இன்டெலெக்சுவல்ஸ் எல்லாம் இருந்தாங்க 90களோட இறுதியில் 2000க்கு ஆரம்பத்துல. அந்த Ramadoss really he was great அந்த டைம்ல. என்னைக்கு வந்து அவர் அந்த மாதிரி சித்தாந்தத்தை எல்லாம் தூக்கி போட்டுட்டு சாதி, அதுவும் இந்த எஸ்பெஷலி விசிகே அண்ட் பிஎம்கே இந்த பிளவு இருந்தா தான் இங்கே பெருசா பண்ண முடியும், அரசியல் பண்ண முடியுங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வட மாவட்டங்கள்ல வந்து பெரிய கலவரங்கள்லாம் வர ஆரம்பிச்சது. ஸோ அந்த பழைய ramadoss அண்ட் பழைய திருமாவளவன் ரெண்டு பேருமே ஒரு காலத்தில் உண்மையிலுமே ஒரு என்ன சொல்றது, ஒரு சீனியர் வந்து ஒரு ஜூனியரை வளர்த்து விடுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்த வரலாறும் உண்டு, அதற்கு நேரெதிராக மாறிய வரலாறும் உண்டு. ஸோ அருள் எம்எல்ஏ எதை குறிப்பிடுறார் அப்படின்றது தெரியல. இது வெறும் தேர்தலுக்கான விஷயமா மட்டும் பார்க்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது திருமா கிட்ட தான் கேட்கணும். உண்மையிலுமே நீங்க ramadoss 100 கெடுதல் செய்திருக்கிறார் அப்படின்னா 50 நல்லதும் செஞ்சிருக்கார். அதை யாரு பெருசா எடுத்துக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். ஸோ அதனால இதுல பாலிடிக்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா தேர்தல் நேரத்துல எல்லாருமே எல்லா டயலாக்கும் பேசுவாங்க. பட் அதுல சில உண்மைகளும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சேர்த்து வச்சுதான் அதை புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா மேம், இவ்வளவு நேரம் என்னோட பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளிச்சிங்க. நன்றி மேம்.
நன்றி.